கமெண்ட் எதுவும் போடு. இது இதா? ம். பதில் படம் தெரியாது, மறைச்சி வச்சு.
தேவையே இல்லை.
இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஜெயக்குமார் வரண்டாப்லையா? வரண்டு. நியூஸ்.
இன்னும் ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கு. ம், சொல்லு. தேதி சொல்லு. பேர், அவங்க பேர் என்ன? கேக்குதா? கேக்குதா? அது ஒரு இடத்துல எடுத்துட்டு வந்துரு, இல்லாட்டி ஃபோன் வந்துட்டு இருக்கு. கொண்டு வந்துரு, கொண்டு வந்துரு. யாரு? 05. சுப்பிரமணியா? கேக்குதா பேசுறது? சுப்பிரமணி ஐயா வணக்கங்க ஐயா. சுப்பிரமணி ஐயா 30/8 30/8/75 1975. எத்தனை மணி? 18:30. எந்த ஊர்? திருப்பத்தூர், மதுரை மாவட்டம். ம், கேக்குதா? திருப்பத்தூர், மதுரை மாவட்டம். ஐயா சுப்பிரமணியம் என்ன கேட்டிருக்காரு கேள்வி? சனி புத்தி சுக்கிர புத்தி எப்போது தொடங்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆனா கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, சரிங்களா? சனி புத்தி வரும்போது கஷ்டங்கள் இருக்கும், சுக்கிர புத்தி வரும்போது கஷ்டம் தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு கேதுவோடைய கால் இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். கும்ப லக்னம், லக்னாதிபதி முதல்ல 6ல தான், சரிங்களா? அடுத்தாப்புல அந்த 7 குடியவன் மனைவி ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது ஆட்சி பெற்றிருக்காரு. அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு சுப்பிரமணியா? அது மட்டும் தான் கேட்டிருக்காரா? ஒரு நிமிஷம் ஐயா சுப்பிரமணியா, எப்ப சனி புத்தி வரும், எப்ப சுக்கிர புத்தி வரும்னு கேட்டிருக்கீங்க. சுக்கிர திசை. ம். இப்ப சனி திசை வந்து 2019 ஆரம்பிச்சது, 2038 வரைக்கும் சனி திசை உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது தேதி 30/8/1975 மாலை 6:30 கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு இன்னைக்கு நடப்ப திசை சனி திசை தானே ஓடிக்கிட்டு இருக்கு. சனி திசையில 2038 வரைக்கும் இருக்குங்களே. சனி 6ஆம் பாவத்தை இயக்குறாரு, கொஞ்சம் பார்த்துங்க. அது கரெக்டாக 6ஆம் பாவம் தான் இயக்குது. அது 5ஆம் பாவமும் சேர்ந்து இயங்கும், கொஞ்சம் பாருங்க. பிள்ளை இருந்தால் பிள்ளைகள் எதையோ கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பாருங்கய்யா. சுக்கிர புத்தி எப்போ வருதுன்னா 2026 3ஆம் மாசத்துக்கு மேலே சுக்கிர புத்தி. அந்த சுக்கிரன் வந்து அந்த கேது சாரம் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் மன கஷ்டங்கள் கொடுக்கும். வேற ஒன்றும் இல்லைங்க சுப்பிரமணியா, நல்லா தான் இருக்கு, பாருங்க. ம், அப்போ சொல்லு.
சரி போட்டியா? வீரபாகையா வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம். யாரு மிஸ்டர் யாரு என்ன பண்ணியா? வீரவாகா வந்திருக்குது, சொல்லு அவருடைய தேதி சொல்லு. 12/11 12/11/1985. வீரவாகு எத்தனை மணிக்கு பட்டிருக்காரு? காலையில் 11:38. எந்த ஊரு? செந்தூர். ஐயா என்ன கேட்குறாரு? ஆயுள் வாழ்வில் முன்னேற்ற. ஐயா வீரவாகையா வந்து 12/11 அவ்வளோதானே? 12/11/1985 காலையில் 11:38க்கு பிறந்திருக்கீங்க. மகர லக்னம், துளாராசி, விசாக நட்சத்திரம். வயது 40 வயசு முடிஞ்சு கரெக்டாக 20 நாள் ஆச்சு. நடப்பா திசை புதன் திசையில வந்து சூரிய பித்தி போகுது. சரிங்களா? புதன் திசையில சூரிய பித்தி, புதன் 11ஆம் பாவத்துல, சூரியன் வந்து உங்களுக்கு 10ஆம் பாவத்துல இருக்கு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த புதன் திசை எப்போ ஆரம்பிச்சிச்சு? புதன் திசை வந்து 2019 ஆரம்பிச்சு 2036 வரைக்கும் புதன் மக திசை. ஏன் புதன் என்னன்னு கேட்டீங்கன்னா பொதுவாக வந்து அதை கேட்டை தன்னுடைய சுயபாவத்தை இயக்குது. உங்களுக்கு 6 8 கோடி, அதாவது 6 9 கோடி வந்து இயக்குதுங்கய்யா. இன்னைக்கு புதன் திசையில வந்து உங்களுக்கு வந்து 2026 6ஆம் மாசம் வரைக்கும் சூரிய புத்தி. சூரிய புத்தியில கொஞ்சம் சூதானமா இருக்கணும். சரிங்களா? வண்டி வாகனத்துல போக்குவரத்துல கவனமா இருக்கணும். அது ஒரு விதமான சங்கடங்கள் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கு. 2026 6ஆம் மாசம் வரைக்கும் இந்த சூரியன் வந்து 2025 7ஆம் மாசம் ஆரம்பம் இருக்கு. வீரவாகையா கொஞ்சம் பார்த்து 2026 6ஆம் மாசம் வரைக்கும் எதுலையும் கவனமா நிதானமா இருக்கிறது ரொம்ப சிறப்புங்கய்யா. உடல் ரீதியா மன ரீதியா கொஞ்சம் பார்த்துக்கங்கய்யா.
ஜெயாவா? ரேயா. ம். தேதி சொல்லுவாங்க. தேதி 18/9? 18/9/93. 1993. ம். காலையில் 8:15. எந்த ஊர்? 8:15 திருச்சி. அவங்க என்ன கேட்குறாங்க? உடல்நிலை கேட்குறாங்க. கேட்குறீங்கம்மா? அதாவது 18/9/1993 காலையில் 8:15 மணிக்கு திருச்சியில் பிறந்ததாக கொடுத்துருக்கீங்க. துலா லக்னம், கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம், வயது 32 வயசு முடிஞ்சு 2 மாதம் 14 நாள் ஆச்சுங்கம்மா. நடப்பா திசை குரு திசையில வந்து சுக்கிர புத்தி போகுது. சரிங்களா? குரு என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அது 12ஆம் பாவத்துல தான் இருக்கான். குரு திசையில வந்து சுக்கிரன் எடுத்துட்டீங்கன்னா அவன் 10ஆம் பாவத்துல கேது சாரம் பெற்றிருக்காங்கம்மா. சரிங்களா? என்ன கேள்வி? உங்களுக்கு உடல் ரிலேயத்து கேட்குறாங்களா? ம். அதாவது சுக்கிரன், அதாவது குரு திசை 2015ல ஆரம்பிச்சிருக்கு. 2031 வரைக்கும் உங்களுக்கு வந்து அதாவது குரு திசை தாங்கம்மா. குரு வந்து உங்களுக்கு வந்து துலா லக்னத்தை பொறுத்தளவு 6 கூடியவனே வந்து 12க்கு போயிட்டாங்களா? அப்போ 6 கூடியவன் 12க்கு வரும்போது 6ஆம் பாவங்கிறது நோய், 12ஆம் பாவங்கிறது படுக்கை அறை, அதாவது ஆஸ்பத்திரி அட்மிஷன் ஆகுது, அந்த மாதிரி செயல்பாடெல்லாம் உங்களுக்கு நடக்குதுங்கம்மா. 2031 வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து 2025 26 பிறக்கிற வரைக்கும் சுக்கிரன் வர, சுக்கிரன் வந்து அது 11ஆம் பாவத்திலிருந்து அவனும் மகம் கேது சரமை பெற்றிருக்கான். கேது உங்களுக்கு 8ஆம் பாவத்துல ஒரு விதமான பயங்கள் சங்கடங்கள் இல்லை ஏற்பட்டிருக்குமா, கொஞ்சம் பாருங்க. பயம் இல்லை, கொஞ்சம் பாருங்க. பொதுவாக இந்த குரு திசையில் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு சப்போர்ட் இல்லை. ஏன்டா கேட்டீங்கன்னா அது வந்து நிறைய கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படுத்திட்டு இருக்கு 12ஆம் பாவத்தின் அடிப்படையில். கொஞ்சம் பாருங்கம்மா. சிவனா? சிவன் 1/3? 1/3? ம். 96, 1996. எத்தனை மணி? காலையில் 9:05. கடையநல்லூரா? என்ன கேட்கிறார் சிவன்? திருமணம் தாமதமாகன்னு கேட்குறீங்கயா? தேதி எங்களுக்கு கொடுத்துருக்கிற தேதி வந்து 1/3/1996 காலையில் 9:05க்கு பிறந்திருக்கீங்க. கடையநல்லூர்ல, மேச லக்னம், மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், வயது 29 வயசு முடிஞ்சு 9 மாசம் 1 நாள் ஆச்சுங்க. நடப்பா திசை வந்து புதன் திசையில சூரியனுடைய புத்தி போகுது. பொதுவாக வந்து நீங்க வந்து இந்த மேச லக்னத்தை பொறுத்தளவு செவ்வாய் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 11ஆம் பாவத்துல தான் இருக்கான். ஆனா இருந்துட்டாலும் ஒரு நிமிஷம் இருங்கய்யா. காரகாதிபதி நல்லா இருக்கான், சுக்கிரன் நல்லா இருக்கான், பயப்பட வேண்டியது இல்லை. அடுத்தாப்புல அந்த 7 கூடியவன் வந்து உங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் வந்து கேது சாரம் பெற்றிருக்கான். கேது 12ஆம் பாவத்தில் இருக்கனால கொஞ்சம் திருமணங்கள் தடைகள் ஏற்படும், தாமதமாகும். சரிங்களா?
இது இப்போ இந்த புதன் திசையில வந்து உங்களுக்கு வந்து 2027க்கு மேலே வந்து அந்த செவ்வாய் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவார். அடுத்தாப்புல வந்து இந்த சுக்கிரன் வந்து ஏற்கனவே நிறைய வாய்ப்புகளெல்லாம் வந்து போயிருக்குங்க. சரிங்களா? பாருங்க, இது காரணம் இதுதான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து அந்த 7 கூடியவன் வந்து சுக்கிரன் வந்து லக்னத்திலிருந்து கேது சாரம் பெற்று கேது 12ஆம் பாவத்தின் அடிப்படையில் இருக்கனால கொஞ்சம் திருமணங்கள் தாமதமாகுது. அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் பாருங்க, அந்த தடைகள் மீறி கொஞ்சம் கல்யாணத்தை பிடிக்க பாருங்க. புதன் திசை வந்து இன்னைக்கு வந்து புதன் வந்து உங்களுக்கு வந்து 10ஆம் பாவத்திலிருந்து யார் இயக்கிறாண்டா செவ்வாயவே இயக்குறாரு. கொஞ்சம் பாருங்க, திருமண யோகங்களும் இருக்கு பாருங்கய்யா. நித்யாவா? நித்யா தேதி சொல்லு. நித்யா டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக அனுப்பிச்சுடுங்கப்பா. 4ஆ? 4/11/1959? ம், காலையில் 6:18. எந்த ஊர்? திருச்சியா? பேர் நித்யா? நித்யா. என்ன கேட்குறாங்க? உடல்நிலைகள் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்களா? ஆமாம், தேதி 4/11/1959 கொடுத்துருக்கீங்க. காலையில் 6:18க்கு. துலா லக்னம், தனுசு ராசி, மூல நட்சத்திரமா. வயது வந்து 66 வயசு முடிஞ்சு கரெக்டாக 28 நாள் ஆச்சு. நடப்பா திசை ராகு திசையில் வந்து சந்திரனுடைய புத்தி போகுது. ராகு எடுத்துக்கிட்டீங்கன்னா 12ஆம் பாவத்தில், சந்திரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா 3ஆம் பாவத்தில் கொஞ்சம் சிக்கலான டயத்தில் தான் கேட்குறீங்க. சரிங்களா? எது இருந்தாலும் பொதுவாக வந்து ராகு திசை தான் கன்ஃபார்ம், அது மாற்றங்களே கிடையாதும்மா. ராகு உங்களுக்கு 12ஆம் பாவத்தை ஆரம்பிச்சிருக்கு. 2009 ஆரம்பிச்சு 2027 4ஆம் மாதம் வரைக்கும் ராகு திசை தான். இதில் வந்து இப்போ நல்லா இருக்கும் பிறகு நல்லா இருக்கும்னு சொல்ல மாட்டோம். பொதுவாக வந்து உங்களுக்கு 12ஆம் பாவம் தான். அது கரெக்டாக 12ஆம் பாவத்திலிருந்து சூரியனை இயக்கிறேன். சூரியனை வந்து அவனும் லக்னத்துல இருக்காங்கம்மா. கொஞ்சம் உடல்நிலைகள் பாதிப்பு தான் பாருங்க. கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்டது, யூரின் சம்மந்தப்பட்டது, மற்ற இந்த மென்சஸ் ப்ராப்ளம், அதாவது மோஷன் போகிற பிரச்சனைகள் நிறைய வருங்கம்மா உங்களுக்கு. இந்த ஜாதக ரீதியாக கொஞ்சம் பாருங்கம்மா. வரேன்டா. பேரு என்ன பேரு? பரத்தா. அது நாளைக்கு வருஷம். ஆமாம், வந்திருக்காங்களா? சும்மா 10 ரூபாய். போட்டோன்னா வராது. நம்ம ஸ்ரீராம் ஜோதிடத்தில் உள்ளவங்க ஜாதகத்தை கரெக்டாக அனுப்பிச்சுடுங்க. பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்துக்கு வந்து கரெக்டான ஜாதக பலனுக்கு கேட்கலாங்கய்யா.
ம். பார்ப்போம். யாரு? பரமேஸ்வரி. தேதி சொல்லு. 9ஆ? 9/12/1969. பரமேஸ்வரி 9/12/1969. எத்தனை மணி? காலையில் 5:30. எந்த ஊர்? பயண்டா உங்க தேதியில் கொடுக்கணும். பரமேஸ்வரி அம்மா வருஷத்தை கொடுத்துருக்க. சரி, கொஞ்சம் கரெக்டாக பிறந்த தேதி பிறந்த நேரம் அனுப்பிச்சு விடுங்கம்மா. கரெக்டாக அனுப்பிச்சு விடுங்க. பிறந்த தேதி பிறந்த நேரம். பார்ப்போம். இன்னைக்கு வந்து காலையில் 8 டக்குன்னு போய் லைட்டிங் பத்தாது. இந்த எங்களுக்கு அண்ணன் ஆனந்த் வேணும்டா, ஆனந்த் வேணாங்கிற. ஆமாம், இந்த இடத்துல கட்டிடணும். ஆமாம், அப்படியே மேலே கட்டணும். இதில் இதில் இந்த இதில் இந்த இதில் இந்த ரெண்டாவது. ம், செட் ஆகுமா அது?
ம். அவன் வர்றான்ல, பார்த்து வருவான், வரட்டும். அவங்ககிட்ட கேட்டால் சொல்லி போடுவான். அது வந்திருக்கா? லைவ் கட் பண்ணிடுவோமா? கட் பண்ணிட்டு. ஏன்னா.